பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, Key of Heaven சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தேடலாம் வாங்க, பகுதி 3. பெயரை கேட்டதும் நினைவுக்கு வருவது. சின்ன வயசுல நம்ம சர்ச்சுக்கு போகும்போது சண்டே கிளாஸில் வேதாகமத்திலிருந்து நிறைய ஸ்டோரிஸ் படிச்சிருப்போம். அப்போ அதில் ஒவ்வொரு கேரக்டர் வரும்போது நமக்கு மனசில் பதிஞ்சிரும். ஒருத்தங்களை சொன்ன உடனே நமக்கு அவங்க இன்னது தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நமக்கு மனசில் பதியும். அதை தான் நான் இப்போ உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். நான் இப்போ பைபிள்ல இருந்து ஒரு ஆளை சொன்னதும் எனக்கு என்ன மனசில் தோணுது, பேரை கேட்டதும் நினைவுக்கு வருவது, அதே மாதிரி அந்த கேரக்டர் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? நான் ஆன்சர் கடைசியில் சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்னு கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. ஓகேயா? நன்றி. வாங்க இப்போ நமக்கு பெயர்கள் என்னன்னு பார்க்கலாம். 1 மெல்கிசேதேக்கு, 2 சவுல் புதிய ஏற்பாடு, 3 யோனா, 4 எரேமியா, 5 எலியா, 6 எலிசா, 7 யோவான் ஸ்நானகன், 8 நாகமான், 9 ஏசா, 10 நாத்தான்வேல், 11 மிரியாம், 12 எஸ்தர். வாங்க நினைவுக்கு எனக்கு வந்தது என்னன்னு பார்க்கலாம். 1 மெல்கிசேதேக்கு, உன்னதமான தேவனுடைய ஆசாரியன். ஆதியாகமம் அதிகாரம் 14 வசனம் 18, எபிரேயர் அதிகாரம் 7 வசனம் 1. 2 சவுல் புதிய ஏற்பாடு, கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறினவன், பின்பு பவுலாக மாறிய அப்போஸ்தலன். அப்போஸ்தலருடைய நடபடிகள் அதிகாரம் 9 அதிகாரம் 13 வரை. 3 யோனா, கர்த்தர் நினிவேக்கு போக சொன்னபோது தர்சீசுக்கு ஓடி போக கப்பலேறிய தீர்க்கதரிசி. யோனா அதிகாரம் 1 வசனங்கள் 2, 3. 4 எரேமியா, தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே, கர்ப்பத்திலிருந்து வெளிவரும் முன்னே பரிசுத்தம் பண்ணி ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டார் இவரை ஆண்டவர். எரேமியா அதிகாரம் 1 வசனம் 5. 5 எலியா, கேரித் ஆற்றங்கரையில் காகங்களை கொண்டு கர்த்தரால் போஷிக்கப்பட்ட தீர்க்கதரிசி. 1 ராஜாக்கள் அதிகாரம் 17 1-6 வரை வசனங்கள். 6 எலிசா, எலியா தீர்க்கதரிசியிடம் இருந்த ஆவியின் வரத்தை இரட்டிப்பாக பெற்றுக்கொண்ட தீர்க்கதரிசி. 2 ராஜாக்கள் அதிகாரம் 2 வசனங்கள் 9-15 வரை. 7 யோவான் ஸ்நானகன், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணின தீர்க்கதரிசி. மத்தேயு அதிகாரம் 3 வசனம் 2. 8 நாகமான். எலிசா தீர்க்கதரிசியால் குஷ்டரோகம் நீங்கி சுகம் பெற்ற சீரியா ராஜாவின் படைத்தலைவன். 2 ராஜாக்கள் அதிகாரம் 5 வசனங்கள் 1-17 வரை. 9 ஏசா. தன் சேஷ்ட புத்திர பாகத்தை வயிற்று பசியின் காரணம் சிவப்பு கூழுக்கு தன் தம்பி யாக்கோபிடம் விற்றவன். ஆதியாகமம் அதிகாரம் 25 வசனங்கள் 29-34 வரை. 10 நாத்தான்வேல். கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று இயேசுவால் புகழ பெற்றவன். யோவான் அதிகாரம் 1 வசனம் 47. 11 மிரியாம். ஆரோனுக்கும் மோசேக்கும் சகோதரி, முதல் முதல் பெண் தீர்க்கதரிசி. யாத்ராகமம் அதிகாரம் 15 வசனம் 20, எண்ணாகமம் அதிகாரம் 26 வசனம் 59. 12 எஸ்தர். அகாஸ்வேரு ராஜாவின் அன்பான ராஜாத்தி. ஆமான் என்ற கயவனிடமிருந்து யூத குலத்தை காப்பாற்றிய அக்சாள் என்னும் மறுபெயர் கொண்ட யூத பெண். எஸ்தர் அதிகாரம் 2 வசனங்கள் 7, 17, அதிகாரம் 8 வசனம் 1, அதிகாரம் 9 வசனம் 25. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பெயரை கேட்டதும் நினைவுக்கு வருவது உங்களுக்கு என்ன நினைவுக்கு வந்துச்சுன்னு நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல எனக்கு பதிவிடுங்க. உங்களுக்கு என்னோட இந்த பதிவு பிடித்திருந்தால் நீங்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. ஆண்டவர் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன். என்றும் அன்புடன் லைலா ஜேசுபாலன்.